Hi viewers, welcome to THUGIL Creations. நான் உங்கள் ரங்கநாதன். லாஸ்ட் செக்மெண்ட்டில் நாம் வந்து வடிகட்டு முறை பார்த்துட்டு அப்புறம் கேல்குலேஷன் பார்த்தோம். கேல்குலேஷன் வந்து நாம் design எடுத்துட்டோம்னா அதுக்கு வந்து அகலம், நீளம், அப்புறம் வந்து கிராஃப் கால்குலேஷன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வந்து லாஸ்ட் கிளாஸில் பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி நாம் கேல்குலேஷன் பார்ட்டு பார்க்க போகிறோம். அது என்னென்னா டிசைனை வந்து ரீசைஸ் பண்ணி எப்படி பார்க்குறது, அந்த கேல்குலேஷன் பொறுத்து நாம் டிசைனை ரீசைஸ் பண்ணி எப்படி பார்க்குறதுங்கிறத இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலை புதுசாக பார்த்துட்டு இருங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இந்த இமேஜ் அப்படியே தான் இருக்குது. நூற்றி இருபதுக்கு அறுபத்தஞ்சு இருக்குது. நாம் வந்து நூற்றி இருபதுக்கு நூறு பண்ணோம் ஏற்கனவே. அதை ஃபஸ்ட்டு அதை வச்சுக்கலாம். அதுலேருந்து நாம் போகலாம். இப்போ திருப்பி நம்ம ஃபஸ்ட்லேருந்தே பண்ணணும். இப்போ அதை ஸ்டெப்பாக வச்சுக்கிட்டு அதுலேருந்து போகலாம். சரி, இப்போ அதை வந்து நூற்றி இருபதுக்கு நூறே போட்டுக்கிறேன். போட்டு ரீசைஸ் பண்ணி இது பழைய ரெண்டு கோணு காலிக்கு வச்ச பொசிஷனை நமக்கு பிளாக் கலராக இருக்கட்டும், ஒரே கலர். இப்போ நூற்றி இருபதுக்கு நூறு ரீசைஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை நாம் வந்து போட்டு பார்க்கலாம். இப்போ மூணுக்கு ஒன்று காலி அப்படிங்க வரும்போது நமக்கு த்ரீ ப்ளஸ் ஒன் மூணு வடியில் வந்துடும், ஒன்று வந்து நமக்கு வடியில் வராமல் அச்சில் மட்டும் வந்துடும். அப்போ நமக்கு நாலு, ஒரு ஹூக்குக்கு நாலு இலை கணக்கு வருது. அதனால் நாம் நூற்றி இருபது ஹூக்ஸை நாம் நாலாக பெருக்கிக்கணும். ஒன் டுவெண்ட்டி இன்ட்டு ஃபோர் பண்ணும்போது நமக்கு ஃபோர் எயிட்டி வந்துடும். நானூற்றி எண்பது வடி நமக்கு கணக்கு வந்துடும். இப்போ நம்ம நானூற்றி எண்பதுக்கு ரீசைஸ் பண்ணுறோம். ரீசைஸ் போயிட்டு நானூற்றி எண்பதுக்கு நூறு அப்படியே போட்டுக்கலாம். போட்டு நான் ஸ்மார்ட் சைஸ் கொடுக்குறேன். கொடுக்கும்போது நமக்கு இந்த அளவு பெருசாகுது. இதை வந்து நாம் செகண்டரி சைஸ் துணியில் எப்படி வந்து பார்க்கறதுக்கு ஆக்சுவல் பிரிண்ட் சைஸ் போயிட்டு இப்போ நூறு ரீடுக்கு ஃபோர் எயிட்டி நமக்கு வருது. நூறு ரீடு நமக்கு வரும்போது four eighty divide by hundred பண்ணிக்கணும். பண்ணும்போது நமக்கு ஃபோர் பாயிண்ட் எயிட் இன்ச்சஸ் நமக்கு design சைஸ் வரும், டிசைனோட விட்த்து. இப்போ ஃபோர் பாயிண்ட் எயிட் கொடுத்துட்டோம். ஹைட் அப்படியே தான் இருக்குது. ரிசல்யூஷன் எல்லாமே சேம் ஐம்பத்தாறு பிக்கு தான். இப்போ ஓகே கொடுத்தோன்னா நமக்கு இது நீளமாக வருது. இப்போ கம்பேர் பண்ணுறோம். நமக்கு ஒரு இலை அதிகமாகதால இது வந்து அந்த ஹண்ட்ரட் பிக்குக்கு வந்து சரி வராது, நீளமாக தான் வரும். இது பண்ணும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணணும் பிக்கு.
நான் அன்டூ பண்ணிக்கிட்டு இன்னும் ஆட் பண்ணுறேன். எப்பயுமே பண்ணும்போது ஒரிஜினல்லேருந்து ஆட் பண்ணிக்கங்க. இதை நீங்கள் திருப்பி திருப்பி மேலே ரீசைஸ் பண்ணும்போது இமேஜோட கிளாரிட்டி பிளர் ஆகிட்டே போகும். அதனால் ஒரிஜினலுக்கே போயிட்டு திருப்பி ரீசைஸ் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ ஒன் டுவெண்ட்டி நமக்கு அப்படியே இருக்குது. இப்போ ஹண்ட்ரட் ஏற்கனவே வச்சுருந்தோம். நான் அதை இன்னொரு இருபது ஆட் பண்ணிக்கிறேன், ஒன் டுவெண்ட்டி ஆட் பண்ணிக்கிறேன். கொடுத்துட்டு நான் சரி ஃபஸ்ட்டு வந்து ஒன் டுவெண்ட்டிக்கு ஒன் டுவெண்ட்டி கொடுக்குறேன். கொடுத்து நமக்கு இந்த அளவுக்கு வருது. திருப்பி செகண்ட் ரீசைஸ் கொடுக்குறேன்,
ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
Four eighty. இப்போ செகண்ட் ரீசைஸு கொடுக்குறேன், ஃபோர் எயிட்டி ஒன் டுவெண்ட்டி கொடுத்துட்டா நமக்கு இந்த இந்த அளவு வந்துடும் துணி மேலே. இதை திருப்பி ரீசைஸ் பண்ணணும். நாம் இது வந்து ஃபோர் பாயிண்ட் எயிட் கொடுக்கணும். கொடுத்தா பாருங்கள், கம்பேர் பண்ணலாம். இந்த அளவுக்கு வருது. இன்னும் கூட நாம் என்ன அட்டை ஆட் பண்ணிக்கலாம். திருப்பி அன்டூ பண்ணிக்கிறேன். இப்போ ஃபோர் எயிட்டிக்கு இப்போ ஒரு ஒன் ஃபார்ட்டி கொடுத்து பார்க்குறேன். பத்து இருபது எப்படியும் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் அனுபவம் வந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் அது தெரிஞ்சிடும். இப்போ திருப்பி ரீசைஸ் பண்ணி நான் போடுறேன். இப்போ இப்போ டைரெக்டாக பண்ணிட்டேன். ஃபோர் எயிட்டிக்கு ஒன் ஃபார்ட்டி போட்டுட்டேன். இப்போ செகண்ட் ரீசைஸ் கொடுக்கும்போது நமக்கு இதில் ஃபோர் பாயிண்ட் எயிட் கொடுக்குறோம். கொடுத்து பாருங்கள். இப்போ கம்பேர் பண்ணுறேன், எனக்கு ஓரளவு வந்துருச்சு. இப்போ நமக்கு மூணுக்கு ஒன்று காலி வரும்போது இதே சேம் இமேஜ் தான். ஆனால் நமக்கு இது ஒன் டுவெண்ட்டிக்கு ஒன் ஃபார்ட்டி ஒன் டுவெண்ட்டிக்கு ஒன் ஃபார்ட்டி நம்ம கொடுத்தா தான் இந்த இமேஜ் வந்து நமக்கு கரெக்டாக வருது. ஏற்கனவே ரெண்டுக்கு ஒன்று காலியில் நம்ம என்ன பண்ணோம், ஒன் டுவெண்ட்டிக்கு ஹண்ட்ரட் கொடுத்தோம். ஹண்ட்ரடுக்கு சரியாக போச்சு. இது வந்து ஒன் டுவெண்ட்டிக்கு ஒன் ஃபார்ட்டி கொடுத்தா தான் நமக்கு கரெக்டாக வருது. இதே மாதிரி நாம் நாலுக்கு ஒன்று காலிக்கு பண்ணலாம். நம்ம மேக்ஸிமம் ஆனால் வந்து ரெண்டுக்கு ஒன்று காலி மூணுக்கு ஒன்று காலி தான் பண்ணுறோம். இப்போ இமேஜ் வந்து சேம் தான் நமக்கு. இதுவும் பைண்டிங் கொடுக்க வேணாம். கொடுத்துட்டு நாம் டிஃபரன்ஸ் வேணால் காட்டணுன்னா நம்ம பைண்டிங் கொடுத்துக்கலாம். இதுக்கும் இதுக்கும் இல்லை ஏதோ ஒன்று நம்ம டிஃபரன்ஸ் காட்டும் போது நம்ம பைண்டிங் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நாம் இந்த இமேஜே வந்து எயிட்டி ரீடுக்கு எப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். ஹண்ட்ரட் ரீடுக்கு பார்த்தோம். இதே மூணுக்கு ஒன்று காலி நம்ம எயிட்டி ரீடுக்கு எப்படி வருதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் இதை வந்து திருப்பி பழைய இதையே கொண்டு வந்துட்டேன். இப்போ இது வந்து நான் ஒன் டுவெண்ட்டிக்கு ஒன் ஃபார்ட்டி போட்டோமா அதே சேம் வச்சுக்கிறேன். வச்சுட்டு நான் வந்து இதை வந்து ரீசைஸ் பண்ணிக்கிறேன் நான் இமேஜை. திருப்பி இப்போ நமக்கு அடுத்த ரீசைஸ் வரும்போது மூணுக்கு ஒன்று காலியும் போது நமக்கு நானூற்றி எண்பது கொடுக்கணும். நானூற்றி எண்பதுக்கு நூற்றி நாற்பது கொடுத்துட்டு நம்ம ரீசைஸ் பண்ணிட்டோம். திருப்பி ஆக்சுவல் ரீசைஸ் வரும்போது நம்ம இப்போ எண்பது ரீடு கால்குலேட் பண்ணோம். இப்போ நூறு ரீடுக்கு நான் அப்படியே மேனுவலாக பண்ணி சொல்லிட்டேன். இப்போ இது கால்குலேட்டரில் கால்குலேட் பண்ணிக்கலாம். நம்ம பாருங்கள், ஃபோர் எயிட்டி டிவைட் பை இப்போ எயிட்டி ரீடுக்கு எயிட்டி போடணும். முன்னாடி ஹண்ட்ரட் போட்டோம், இப்போ எயிட்டி போடணும். போட்டால் நமக்கு சிக்ஸ் வருது, சிக்ஸ் இன்ச்சஸ் வருது. முன்னாடி நூறு ரீடில் ஃபோர் பாயிண்ட் எயிட் வந்துச்சு, இப்போ எயிட்டி ரீடுங்கும் போது சிக்ஸ் இன்ச் வருது. இப்போ இதை நாம் சிக்ஸ் கொடுத்துக்கணும். விட்த்து வந்து சிக்ஸ் கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறேன். நமக்கு இமேஜ் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ கம்பேர் பண்ணுறோம் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நாம் கார்டு ஆட் பண்ணுற மாதிரி வருது. எயிட்டி ரீடுங்கும் போது நமக்கு இன்னும் கார்டு ஆட் பண்ணுற மாதிரி வருது. திருப்பி பழைய பொசிஷனுக்கே போயிட்டு ஒன் டுவெண்ட்டிக்கு ஒன் சிக்ஸ்டி போட்டுக்கலாம். இப்போ போட்டு பண்ணிட்டேன். திருப்பி ஃபோர் எயிட்டிக்கு ஒன் சிக்ஸ்டி கொடுத்துட்டு இப்போ அடுத்த ரீசைஸ், ஆக்சுவல் ரீசைஸு விட்த்து வந்து சிக்ஸ் கால்குலேட் பண்ணோமா அதே சேம் தான் போடணும். எயிட்டி ரீடுக்கு ஆறு. இப்போ இந்த சைஸ் வருது. இப்போ நம்ம பார்க்கும்போது ஓரளவு பரவாயில்ல. இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னா பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் வந்து பண்ணணும்னா இன்னும் பத்து அட்டையோ இல்லை இருபது கார்ட்ஸோ ஆட் பண்ணிவிட்டு நீங்களே ரீசைஸ் பண்ணி பார்த்துங்க. பண்ணிவிட்டு அப்புறம் நாம் இதை அன்டூ பண்ணிக்கணும். அன்டூ பண்ணிட்டு பாருங்கள், இந்த பொசிஷனில் ஒன் டுவெண்ட்டிக்கு ஒன் சிக்ஸ்டிங்கிற பொசிஷனில் தான் நான் அதை ரீசைஸ் பண்ணேன். பாருங்கள், இந்த இந்த பொசிஷனில் நான் அட்டை போட்டுக்கிட்டு அடுத்து ரெண்டு ரீசைஸ் பண்ணிக்கிட்டேன். திருப்பி நீங்கள் ஸ்டெப்பிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்டெப் பேக் போயிட்டீங்கன்னா பாருங்கள், ஒன் டுவெண்ட்டிக்கு ஒன் சிக்ஸ்டி நம்ம டிசைனோட கிராஃப் சைஸ் இதுதான். இதில் நாம் எப்பயும் பண்ணுற மாதிரி ஸ்டெப்பிங் பண்ணிக்கணும். இது நீங்கள் பாருங்கள், பைசிமெட்ரிக்கலாக தான் இருக்குது. இதை பாதி நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். இந்த பாதி போர்ஷன் நம்ம பண்ணோன்னா அடுத்தது தான் இதை நாம் ஃப்ளிப் பண்ணிக்கலாம். ஃப்ளிப் பண்ணிட்டு அதை அப்படியே நம்ம கீழே போட்டால் நமக்கு ஃபுல் உருவம் வந்துடும். இப்போ நீங்கள் ரீசைஸ் பண்ணும்போது ரீசைஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நமக்கு உருவம் தெளிவாக இருக்கான்னு பார்க்கணும். குட்டி குட்டி உருவமாக நமக்கு எடுத்த இமேஜில் வந்துச்சுன்னா நம்ம அது வரைகிற அளவுக்கு இருக்கணும். இதெல்லாம் பாருங்கள், வரைகிற அளவுக்கு இருக்குது. நம்ம இது மேலே ஸ்டெப்பிங் பண்ணிக்கலாம். நமக்கு போல்டான உருவம் இருக்கிறதால இது மேலே நம்ம இப்போ அப்படியே ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணி இப்படி ஸ்டெப்பிங் கொடுத்துட்டு நம்ம இதுக்கு பைண்டிங் கொடுக்க தேவைன்னு சொல்லியிருக்கேன். பைண்டிங் கொடுக்காம நம்ம போடனா நமக்கு இந்த இமேஜ் அப்படியே நமக்கு கரெக்டாக வந்துடும். இது மாதிரி நாம் ஸ்டெப்பிங் பண்ணி அந்த ப்ராசஸ் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த ப்ராசஸ் அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த ஒன் டுவெண்ட்டிக்கு ஒன் சிக்ஸ்டி கார்டு எடுத்துகிட்டு நீங்கள் எயிட்டி ரீடுனா இதை ஸ்டெப் பண்ணிவிட்டு கரெக்டாக இமேஜ் எல்லாம் எட்ஜிங் பண்ணிவிட்டு இதை அப்படியே பஞ்சிங் கொடுத்தீங்கன்னா நாம் தாராளமாக இதை புட்டா டிசைனாக நம்ம டிசைனில் யூஸ் பண்ணிக்கலாம். தறி மேலே கைத்தறிக்கு ஐம்பத்தாறு பிக்கு எண்பது ரீடு வரும்போது இந்த design வந்து கரெக்டாக நமக்கு ஆக்சுவல் சைஸு இப்போ இந்த மாதிரி இந்த ஒரிஜினல் இமேஜ் மாதிரி நமக்கு ஓரளவு வந்துடும். இப்படி தான் இந்த ரெண்டு கொண்டு காலி மூணு கொண்டு காலி வரிசையை நாம் ரீசைஸ் பண்ணி பார்க்கணும். இதே நாலு கொண்டு காலி கூட போடலாம், சில இடத்துல யூஸ் பண்ணுறோம். நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கார்ட்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு இதே இமேஜ் வந்து அளவுக்கு வருதான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த இமேஜை நாம் வந்து டெஸ்கிரிப்ஷனில் போடுறோம், அதை நீங்கள் பண்ணி பண்ணுற மாதிரி கரெக்டாக வருதான்னு நீங்களே செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நாம் அடுத்த மெத்தடு எப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாம் ரீசைஸ் பண்ணுறது எப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரீசைஸ் பண்ணுறதை நான் கொடுத்துருக்கிறது உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் புரியும். இந்த சேனலை புதுசாக பார்த்துட்டு இருக்குங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கிளியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். நன்றி, வணக்கம்.